மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்16 தேனி, ஆயத்து 100 முதல் 128 வரை. திடனாக அவனுடைய அதிகாரமெல்லாம் அவனை காரியஸ்தனாக ஆக்கிக் கொள்கிறவர்கள் மீதும் அவனுக்கு இணை வைத்தார்களே அவர்கள் மீதும் தான். நாம் ஒரு வசனத்தை பிறிதொரு வசனத்தின் விளக்கத்திற்கும் பொருத்தமானதாக்கினால் நிச்சயமாக நீர் இட்டு கட்டுபவராக இருக்கிறீர் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எதை இறக்க வேண்டுமென்பதை அல்லாவே நன்கறிகின்றான். எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். நம்பிக்கை கொண்டோரை உறுதிப்படுத்துவதற்காகவும் சமாதானத்தை விரும்புபவர்களுக்கு நேர் வழி காட்டியாகவும் நற்செய்தியாகவும் உம்முடைய இறைவனிடமிருந்து உண்மையைக் கொண்டு தூய்மையான ஆன்மாவுடையவர் இதை இறக்கி வைத்தார் என்று நீர் கூறுவீராக. நிச்சயமாக அவருக்கு கற்றுக் கொடுப்பவன் ஒரு மனிதனே என்று அவர்கள் கூறுவதை திடமாக நாம் அறிவோம். எவனை சார்ந்து அவர்கள் கூறுகிறார்களோ அவனுடைய மொழி அந்நிய மொழியாகும். ஆனால் இதுவோ தெளிவான அரபி மொழியாகும். நிச்சயமாக எவர்கள் அல்லாவின் வசனங்களை நம்ப மாட்டார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நேர் வழி காட்ட மாட்டான். இன்னும் அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையும் உண்டு. நிச்சயமாக பொய்யை இட்டு கட்டுவதெல்லாம் அல்லாவின் வசனங்களை நம்பாதவர்கள்தாம். இன்னும் அவர்கள்தாம் பொய்யர்கள். எவர் நம்பிக்கை கொண்ட பின் அல்லாவை நிராகரிக்கிறாரோ அவர் எவருடைய உள்ளம் நம்பிக்கையுடன் அமைதி கொண்டிருக்கும் நிலையில் நிர்பந்திக்கப்படுகிறாரோ அவரை தவிர. ஆனால் எவருடைய நெஞ்சம் நிராகரிப்பை கொண்டு அதிகமாக்கி இருக்கிறதோ இத்தகையோர் மீது அல்லாவின் கோபம் உண்டாகும். இன்னும் அவர்களுக்கு கொடிய வேதனையும் உண்டு. ஏனென்றால் நிச்சயமாக அவர்கள் மறுமையை விட இவ்வுலக வாழ்வையே அதிகமாக நேசிக்கின்றார்கள். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிப்பவர்களின் கூட்டத்தாரை நேர்வழியில் செலுத்த மாட்டான். அத்தகையோருடைய இருதயங்களையும் செவிப்புலனை பார்வைகள் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். இவர்கள்தாம் அலட்சியமாக இருப்பவர்கள். சந்தேகமின்றி இவர்கள் மறுமையில் முற்றிலும் நஷ்டமடைந்தவராவார்.
இன்னும் எவர்கள் சோதனைகளுக்கு பின்னர் தம் வாழ்விடங்களை துறந்தும் இன்னும் அறப்போர் புரிந்தும் மேலும் பொறுமையையும் மேற்கொண்டார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக உம்முடைய இறைவன் இருக்கின்றான். இவற்றுக்கு பின்னரும் உம்முடைய இறைவன் மன்னிப்பவனாகவும் கருணை உடையவனாகவும் இருக்கின்றான். ஒவ்வொருவரும் தனக்காக வாதாட முற்படும் அந்நாளில் ஒவ்வொருவரும் அவர் செய்ததற்குரிய கூலி முழுமையாக கொடுக்கப்படுவார். அவர்கள் அநியாயம் செய்யப்படவும் மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் ஓர் ஊரை உதாரணம் கூறுகின்றான். அதிலுள்ளோர் அச்சமில்லாமலும் நிம்மதியுடனும் இருந்தனர். அதன் பொருட்கள் யாவும் ஒவ்வொரு இடத்திலிருந்தும் ஏராளமாக வந்து கொண்டிருந்தன. ஆனால் அல்லாவின் அருட்கொடைகளுக்கு நன்றியில்லாமல் அநியாயங்களையே செய்தனர். ஆகவே அவ்வூரார் செய்து கொண்டிருந்த செயல்களின் காரணமாக அல்லாஹ் பசியையும் பயத்தையும் அவர்களுக்கு ஆடையாக அனுபவிக்குமாறு செய்தான். இன்னும் நிச்சயமாக அவர்களிடத்தில் அவர்களிலிருந்தே தூதர் வந்தார். ஆனால் அவர்கள் அவரை பொய்ப்பித்தனர். ஆகவே அவர்கள் அநியாயம் செய்தவர்களாக இருந்த நிலையில் அவர்களை வேதனை பிடித்துக் கொண்டது. அல்லாஹ் உங்களுக்கு அளித்துள்ளவற்றிலிருந்து நன்மையானதை நீங்கள் புசியுங்கள். நீங்கள் அவனையே வணங்குபவர்களாக இருப்பின் அல்லாவின் அருட்கொடைக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களுக்கு அவன் விளக்கியிருப்பவையெல்லாம் தானே செத்ததும் இரத்தமும் பன்றியின் இறைச்சியும் எதன் மீது அல்லாஹ் அல்லாதது கூறப்பட்டதோ அதுவுமே ஆகும். ஆனால் எவரேனும் வரம்பை மீற வேண்டும் என்று இல்லாமலும் பாவம் செய்யும் விருப்பமில்லாமலும் நிர்பந்திக்கப்பட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கருணை உடையோனாகவும் இருக்கின்றான். உங்கள் நாவுகள் பொய்யாக வர்ணிப்பது போல் இது ஏற்புடையது, இது விலக்கப்பட்டது என்று அல்லாவின் மீது பொய்யை இட்டு கட்டாதீர்கள். நிச்சயமாக எவர் அல்லாவின் மீது பொய்யை இட்டு கட்டுகிறார்களோ அவர்கள் வெற்றி அடைய மாட்டார்கள். சொற்பமான இன்பம்தான், அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு.
இன்னும் யூதர்களுக்கு உமக்கு நாம் முன்னரே விளக்கியுள்ளவற்றை தடுத்துவிட்டோம். நாம் அவர்களுக்கு தீங்கிழைக்கவில்லை, ஆனால் அவர்கள் தமக்குத்தாமே தீங்கிழைத்துக் கொண்டனர். பிறகு நிச்சயமாக உம் இறைவன் எவர்கள் அறியாமையினால் தீமை செய்து பின்பு மனம் திருந்துகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அதன் பின்பும் உம் இறைவன் பிழை பொறுப்பவனாகவும் கருணை உடையவனாகவும் இருக்கின்றான். நிச்சயமாக இப்ராஹீம் வழிகாட்டியாகவும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவராகவும் பற்றுடையவராகவும் இருந்தார். மேலும் அவர் பெருமை கொள்வோரில் ஒருவராக இருக்கவில்லை. அல்லாவின் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துபவராக அவர் இருந்தார். அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். இன்னும் அவரை நேர் வழியில் செலுத்தினான். மேலும் நாம் அவருக்கு இவ்வுலகத்தில் அழகானவற்றையே கொடுத்தோம். நிச்சயமாக மறுமையிலும் அவர் நல்லவர்களில் இருப்பார். பின்னர் நேர்மையாளரான இப்ராஹீமின் வழிமுறையை நீர் பின்பற்ற வேண்டுமென்று நாம் உமக்கு வஹி அறிவித்தோம். அவர் பெருமை கொள்வோரில் இருந்ததில்லை. சனிக்கிழமை என்று ஏற்படுத்தியதெல்லாம் அதை பற்றி எவர்கள் மாறுபட்டு கொண்டிருந்தார்களோ அவர்களுக்குத்தான். நிச்சயமாக உம் இறைவன் தீர்ப்பு நாளில் அவர்கள் மாறுபட்டு கொண்டிருந்தவை பற்றி அவர்களுக்கிடையே தீர்ப்பு செய்வான். உம் இறைவனின் பாதையில் ஞானத்தைக் கொண்டும் அழகான விளக்கங்களைக் கொண்டும் நீர் அழைப்பீராக. இன்னும் அவர்களிடத்தில் மிக அழகான முறையிலேயே விவாதிப்பீராக. மெய்யாக உம் இறைவன் அவன் வழியை விட்டு தவறியவர்களையும் நேர்வழி பெற்றவர்களையும் நன்கு அறிவான். நீங்கள் தண்டிப்பதாக இருந்தால் எந்த அளவிற்கு நீங்கள் தண்டிக்கப்பட்டீர்களோ அது போன்ற அளவுக்கே நீங்களும் தண்டியுங்கள். பொறுத்து கொண்டால் நிச்சயமாக அதுவே பொறுமையாளர்களுக்கு மிக்க மேன்மையுடையதாகும். இன்னும் நீர் பொறுமையுடன் இருப்பீராக. எனினும் அல்லாவின் உதவியில்லாமல் நீர் பொறுமையுடனே இருக்க முடியாது. அவர்களுக்காக நீர் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகளைப் பற்றி நீர் நெருக்கடியில் ஆகிவிட வேண்டாம். நிச்சயமாக எவர் அல்லாவுக்கு அஞ்சுபவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடனும் எவர் நற்செயல் புரிகின்றார்களோ அவர்களுடனும் அல்லாஹ் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.